Hi friends, வணக்கம். Welcome back to our channel DDs CookBook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Christmas அண்ட் நியூ இயர் ஸ்பெஷலாக சூப்பர் ஈஸி ரெசிபீஸ், அதாவது கேக் ரெசிபீஸ் பார்க்க போகிறோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு அவன் தேவையில்லை, வீட்டில் கடாயும் கொஞ்சம் மண் இருந்தால் போதும். ரொம்ப ஈஸியாக சாஃப்டாக இந்த மாதிரி செஞ்சிடலாம். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு ரெசிபியாக இந்த கப் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பவுடர் பண்ண சுகர், இல்லாட்டி ஐசிங் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு, 1.5 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், இதுக்கடுத்து அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா. அப்புறம் இப்போது நம்ம 1.5 கப் அளவு மைதா ஆட் பண்ண போகிறோம். ஸோ 1.5 கப் அளவு மைதாக்கு நம்ம 1 கப் அளவு சுகர் போட்டிருக்கோம், கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வந்துட்டு நம்ம லிக்விட் மிக்சர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு இன்னொரு பவுலில் ஒரே ஒரு முட்டை உடச்சி போட்டுக்கலாம். முட்டைக்கு பதிலாக நீங்கள் 1/4 கப் அளவு தயிர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணதுக்கப்புறம் அரை கப் அளவு மெல்டட் பட்டர் அதையும் சேர்த்திட்டு அடுத்ததாக அரை கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக நம்ம பால் ஆட் பண்ணிக்கணும், கூடவே வெனிலா எசன்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நம்ம வந்துட்டு எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் எல்லாத்தையும் நம்ம வந்து மெஷர் பண்ணணும். இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்ச மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டே வரணும். மொத்தமாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது லம்ஸ் ஃபார்ம் ஆகாது. அதே சமயம் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் மிக்ஸ் பண்ணுறப்போ ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, மாவு நல்லா கலந்து விட்டால் போதும். அதுக்கப்புறம் ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு கேக் பேக் ஆகி வர்றப்போ நல்லா டெக்ஸ்சரில் வரும். அதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணுற கேக் பேட்டர் வந்துட்டு ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் மீடியமாக இருக்கணும். ஸோ அதுக்காக பால் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ கடைசியாக நம்ம வீட்டில் சாக்கோ சிப்ஸ் இருந்தது அப்படின்னா அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், கேக் பேட்டர் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கப் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு கொஞ்சமாக கீ தடவிருக்கேன். இப்போ அதில் ரொம்ப ஃபுல்லாக ஃபில் பண்ணாமல் பாதிக்கு கொஞ்சம் கம்மியாகவே ஃபில் பண்ணால் போதும். மறுபடியும் சாக்கோ சிப்ஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை வந்துட்டு ப்ரீஹீட் பண்ணி வச்ச கடாயில் தான் நான் வந்துட்டு பேக் பண்ண போகிறேன். ஒரு ஒயிட் கடாய் எடுத்துகிட்டு அதில் மண் இல்லாட்டி உப்பு போட்டு வச்சு 15 நிமிஷம் நம்ம வந்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரீஹீட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண பிளேட்டை வச்சு 30 மினிட்ஸ் இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்துட்டோன்னா ரொம்ப சூப்பராக கப் கேக் ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லாவே பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்து சர்வ் பண்ண போகிறோம். இதை ஆற விட்டு சர்வ் பண்ணால் இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த கப்புக்கு ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நான் வெளியில் எடுத்து வச்சுட்டேன். இது நல்லாவே ஆறி இருக்குது, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஃப்ளஃபியாக வந்திருக்கு.
உள்ளேயும் நல்லா பேக் ஆகி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கப் கேக்கை நம்ம என்ன அளவில் போட்டோமோ அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா சாக்கோ சிப்ஸ் வந்துட்டு கொஞ்சமாக மைதா மாவில் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தா நல்லாவே அதுவும் மேலே வந்திருக்கும். நான் அப்படியே போட்டுட்டேன். ஸோ நீங்கள் அந்த மிஸ்டேக் பண்ணாமல் கரெக்டாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க செகண்ட் ரெசிபிக்கு போயிடலாம். இந்த கேக் ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி. இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 வாழைப்பழத்தை போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் 15 போல் டேட்ஸ் ஆட் பண்ணும். அதுவும் பார்த்திங்கன்னா பாலில் நான் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி இருக்குது. சீட்ஸ் இல்லாமல் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண பேஸ்ட்டை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் வந்துட்டு 1/4 கப் அளவு பொடி பண்ண நட்ஸு, உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு பட்டர் ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா இதை வந்துட்டு பீட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கறது 1 கப் அளவு கோதுமை மாவு. இது கூடவே 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு மைதா. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதும் நம்ம வந்துட்டு டேட்ஸ் ஊற வச்ச பார்த்தீங்களா, அந்த பாலை இதில் ஆட் பண்ணி மறுபடியும் கலந்து விடலாம். இது கலந்து விடும்போது டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். அதே சமயம் ரொம்பவும் பால் ஆட் பண்ணிடாதீங்க, நம்மளுக்கு இது பேட்டர் திக்காக இருக்கணும். இப்போது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்துட்டு 3 டீஸ்பூன் அளவு ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறேன். மறுபடியும் இதை கலந்து விட்டுடலாம். இது பாருங்கள், கரெக்டாக இருக்குது இதோட கன்சிஸ்டன்சி. அடுத்ததாக இதை லிட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ நம்ம பேக் பண்ண போகிறோம். ஸோ மாவு வந்துட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி க்ரீஸ் பண்ண பிளேட்டில் தூர தூரமாக வச்சிடலாம். இதுக்கு மேலே டாப்பிங்ஸ் ஆட் பண்ணிடலாம். இங்கே வந்துட்டு நான் சாக்லேட் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இது பேக் ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கப் கேக் பேக் பண்ண மாதிரியே அதையும் ஒரு கடாயில் வச்சு இந்த மாதிரி 30 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக நம்மளோட கேக் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிரும். இது பாருங்கள், கேக் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. வெளியில் வந்துட்டு கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்துட்டு சாஃப்டாகவும் இருக்கும் இந்த கேக். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு கோதுமையில் ட்ரை பண்ணியிருக்கோம், ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வரப்போகிற கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயருக்கு இதை செஞ்சு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். மீதம் இருக்கிற மாவையும் நான் வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இது பேக் ஆகி வர்றதுக்கு 35 to 40 minutes ஆகும். அவன் இல்லாத சமயத்தில் நம்ம இந்த மாதிரி கடாயில் சூப்பராக பேக் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த 2 கேக் ரெசிபீஸும் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சதுன்னா போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.